புனித பிரான்சிஸ் போர்ஜியா பிறந்தது ஸ்பெயின் தேசம். புனித பிரான்சிஸ் போர்ஜியா பிறந்தது ஸ்பெயின் தேசம். இவரை இயேசு சபை குருவாக்கியது இறை பாசம். இவர் பிறந்தது அக்டோபர் இருபத்தி எட்டு ஐநூற்றி ஆயிரத்தி ஐநூற்றி பத்து. இவர் பிறந்தது அக்டோபர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி ஐநூற்றி பத்து. இவரோ இயேசு சபையின் மூன்றாவது முத்து. புனித பிரான்சிஸ் போர்ஜியா பிறந்தது ஸ்பெயின் நாட்டு பிரபுகுலம். புனித பிரான்சிஸ் போர்ஜியா பிறந்தது ஸ்பெயின் நாட்டு பிரபுகுலம். இவர் சேசு சபை தலைவர் இன்னாசியாரின் வலது கரம். இவான் போர்ஜியா தான் இப்புனிதரின் தந்தை. இவான் போர்ஜியா தான் இப்புனிதரின் தந்தை. இல்லற வாசியான பிரான்சிஸ் போர்ஜியா துறவரத்தையும் நேசித்ததுதான் இதில் விந்தை. ஜுவானா என்பவர்தான் இப்புனிதரின் அன்னை. ஜுவானா என்பவர்தான் இப்புனிதரின் அன்னை. இப்புனிதர் சேசு சபையோடு இணைத்து கொண்டார் தன்னை. இளம் வயதில் பிரான்சிஸ் போர்ஜியாவிற்கு பக்தி மார்க்கத்தில் தான் நாட்டம். இளம் வயதில் பிரான்சிஸ் போர்ஜியாவிற்கு பக்தி மார்க்கத்தில் தான் நாட்டம். ஆனாலும் இவரை இல்லறத்தில் இணைத்தது கால ஓட்டம். இவர் தன் பெற்றோரின் வற்புறுத்தலால் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் எலினா என்ற போர்த்துகீசிய பெண்ணை மணந்தார். இவர் தன் பெற்றோரின் வற்புறுத்தலால் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் எலினா என்ற போர்த்துகீசிய பெண்ணை மணந்தார். இல்லறம் என்னும் நல்லறத்திலும் இரண்டர கலந்தார். இல்லறத்தில் இவருக்கு முத்து முத்தாக எட்டு பிள்ளை. இல்லறத்தில் இவருக்கு முத்து முத்தாக எட்டு பிள்ளை. திருத்துவ கடவுள் புகழ்பாடும் குருத்துவ கனவும் மறந்தது. இல்லறத்தில் இவருக்கு முத்து முத்தாக எட்டு பிள்ளை பிறந்தது. திருத்துவ கடவுள் புகழ்பாடும் குருத்துவ கனவும் மறந்தது. ரோமை பேரரசர் ஐந்தாம் சார்லஸ் இவருக்கு பல உயர் பதவிகளை தந்தார். ரோம பேரரசர் ஐந்தாம் சார்லஸ் இவருக்கு பல உயர் பதவிகளை தந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதில் இவர் கடலோனியாவில் வைசியராகவும் வந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்றில் இவரின் தந்தை காண்டியா மாநில மூன்றாம் பிரபுவாக இருந்தபோது இறந்தார்.
ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்றில் இவரின் தந்தை காண்டியா மாநில மூன்றாம் பிரபுவாக இருந்தபோது இறந்தார். இவரின் தந்தை இறந்தவன் இவர் நான்காம் பிரபுவாக அப்பதவியில் அமர்ந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறில் இவரது மனைவியான எல்லினரும் இறந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறில் இவரது மனைவியான எல்லினரும் இறந்தார். அதன்பின்தான் கடவுள் இந்த இல்லறவாசிக்கு துறவற வாசலை திறந்தார். அப்போது இவர் புதிதாக தொடங்கப்பட்ட சேசு சபையில் இணைய முடிவெடுத்தார். அப்போது இவர் புதிதாக தொடங்கப்பட்ட சேசு சபையில் இணைய முடிவெடுத்தார். ஆயிரத்தி ஐநூற்றி அன்ப ஐம்பத்தி ஒன்றில் குருத்துவ அருள் பொலிவு பெற்று சேசு சபை குருவாக வடிவெடுத்தார். பிரான்சிஸ் போர்ஜியாவை திருத்தந்தை மூன்றாம் ஜூலியஸ் கர்தினாலாக்க முயன்றார். பிரான்சிஸ் போர்ஜியாவை திருத்தந்தை மூன்றாம் ஜூலியஸ் கர்தினாலாக்க முயன்றார். ஆனால் இப்புனிதரோ கர்தினால் என்ற உயர் பதவியை ஏற்க பயந்தார். இப்புனிதரை கர்தினால் ஆக்க வேண்டும் என்பது திருத்தந்தையின் நிர்பந்தம். இப்புனிதரை இப்புனிதர் கர்தினால் ஆக வேண்டும் என்பது திருத்தந்தையின் நிர்பந்தம். இவர் பாஸ்கு நாடு செல்ல வேண்டும் என்பது இஞ்ஞாசியாரிடம் செய்த ஒப்பந்தம். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் போர்ஜியா ஸ்பெயின் நாட்டு சேசு சபை தலைவர் பொறுப்பை ஏற்றார். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் போர்ஜியா ஸ்பெயின் நாட்டு சேசு சபை தலைவர் பொறுப்பை ஏற்றார். பின்னர் இஞ்ஞாசியார் தான் இவரை ஸ்பெயின் நாட்டுக்கு கொண்டு போய் சேர்த்தார். அங்கு இப்புனிதர் பத்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை கட்டி முடித்தார். அங்கு இப்புனிதர் பத்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை கட்டி முடித்தார். கடவுளும் இப்புனிதர் தொட்டதில் எல்லாம் வெற்றியும் அளித்தார். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூன்றுக்கு இடையில் இப்புனிதர் பல்வேறு சரித்திரம் படைத்தார். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூன்றுக்கு இடையில் இப்புனிதர் பல்வேறு சரித்திரம் படைத்தார். தரித்திரர்கள் கண்ணீரையும் பவித்திரமாய் துடைத்தார்.
பின்னாளில் கிரகோரியன் பல்கலைக்கழகத்தை நிறுவிய பெருமையும் இவரையே சாரும். பின்னாளில் கிரகோரியன் பல்கலைக்கழகத்தை நிறுவிய பெருமையும் இவரையே சாரும். இறைவனின் சித்தம் இருந்தால் எதுவும் எப்போதும் மாறும். பின்னாளில் கிரகோரியன் பல்கலைக்கழகத்தை நிறுவிய பெருமையும் இவரையே சாரும். இறைவனின் சித்தம் இருந்தால் எதுவும் எப்போதும் மாறும். பிரான்சிஸ் போர்ஜியா அரசர்களுக்கும் திருத்தந்தைக்கும் மிகவும் நெருக்கம். பிரான்சிஸ் போர்ஜியா அரசர்களுக்கும் திருத்தந்தைக்கும் மிகவும் நெருக்கம். இவரின் புனித வாழ்வு அனைவர் மனதையும் உருக்கும். இவருடன் இருந்த குருக்கள் இவருக்கு கோபமூட்டுவது வழக்கம். இவருடன் இருந்த குருக்கள் இவருக்கு இவருக்கு கோபம் ஊட்டுவது வழக்கம். இவர் தன் தாட்சியால் மாட்சி அடைந்தார் என்பதுதான் இதற்கு விளக்கம். இவரின் தாட்சியான வாழ்க்கை முறை ஸ்பெயினிலும் போர்த்துக்கலிலும் பலரை கவர்ந்தது. இவரின் தாட்சியான வாழ்க்கை முறை ஸ்பெயினிலும் போர்த்துக்கலிலும் பலரை கவர்ந்தது. அதனால் இந்த இரு நாட்டிலும் சேசு சபை மிக வேகமாக வளர்ந்தது. இவரின் தாட்சியால் சேசு சபை உலகம் முழுவதும் பரந்து விரிந்தது. இவரின் தாட்சியால் சேசு சபை உலகம் முழுவதும் பரந்து விரிந்தது. ஆனால் உறவை கெடுக்கும் பறவை நாகத்திற்கு மட்டும் வயிறு எரிந்தது. புகழ்பெற்ற லோயலா இஞ்ஞாசியார்தான் சேசு சபையின் முதல் தலைவர். புகழ்பெற்ற லோயலா இஞ்ஞாசியார்தான் சேசு சபையின் முதல் தலைவர். பிரான்சிஸ் போர்ஜியா தான் சேசு சபையின் மூன்றாம் தலைவர். மிகச்சிறந்த புனிதர் இறந்தது செப்டம்பர் முப்பது ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. அப்போது இவருக்கு வயது அறுபத்தி ஒன்று. இவர் சேசு சபையில் மிகப்பெரிய புனிதர் என்று. இவருக்கு முத்திப்பேறு பட்டம்தான் திருத்தந்தை எட்டாம் அர்பன். இவருக்கு முத்திப்பேறு பட்டம் தந்தார் திருத்தந்தை எட்டாம் அர்பன். நாள் நவம்பர் இருபத்தி மூன்று, வருடம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கு. இப்புனிதனின் புனிதப்பட்ட நாள் ஜூன் இருபது ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது. இப்புனிதரின் புனிதப்பட்ட நாள் ஜூன் இருபது ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது. இந்த இறை மனிதருக்கு புனிதர் பட்டம் தந்தவர் திருத்தந்தை கிளமண்ட். இந்த இறை மனிதருக்கு புனிதர் பட்டம் தந்தவர் திருத்தந்தை கிளமண்ட்.